Welcome to my channel AD Tamil class for TNPSC. இப்போ நம்ம ஆறாம் வகுப்பு முதல் பருவம் இயல் 1 கிளாஸ் பார்க்கலாம். இயல் 1ல் என்னென்ன டாபிக்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா, இன்பத்தமிழ், tamil கும்மி, வளர்த்தமிழ், கனவு பலித்தது, tamil எழுத்துக்களின் வகையும் தொகையும். அப்போ உங்களுக்கு இதிலே ஓரளவுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். இந்த இயல் 1 பொறுத்த வரைக்கும் தமிழை பொறுத்தின டாபிக் தான் கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். ஸோ இயல் 1ல் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா இன்பத்தமிழ். பார்க்கலாமா? வாங்க. ஃபர்ஸ்ட்டு நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். இயல் 1ல் tamil தேன் அப்படிங்கிற ஒரு டாபிக்குள்ளே இருக்கிற இன்பத்தமிழ், அதாவது tamil கும்மி, இன்பத்தமிழ், tamil கும்மி, வளர் tamil, கனவு பலித்தது, tamil எழுத்துக்களின் வகையும் தொகையும் இப்படிங்கிற டாப்பிக்கை ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறோம். tamil இயல் 1ல் tamil தேன் அப்படிங்கிற தமிழை பற்றி இந்த இயல் 1ல் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம பார்க்க போகிறது தமிழை பற்றி. ஸோ ஃபர்ஸ்ட் டாபிக் பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், school books எடுத்தோடனே நீங்கள் என்ன பண்ணணுன்னா, எடுத்தோடனே நீங்கள் புக்ஸை படித்து அதுக்குள்ளே நீங்கள் போயிட்டு பாயிண்ட் அவுட் படித்து நீங்கள் மனப்பாடம் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட்டு இந்த புக்கை நீங்கள் என்ன லெசன் படிக்க போகிறீங்களோ அந்த லெசனை ஃபர்ஸ்ட் ஜஸ்ட் ஒரு ரீட் அவுட் பண்ணுங்கள். செகண்ட் இன்னொரு ரீட் அவுட் பண்ணுங்கள். தேர்டாக உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம எது எதெல்லாம் படித்தோம், எது எதெல்லாம் நமக்கு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ், ஸோ அதை நம்ம படிக்கலாம் அப்படின்னு ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். எடுத்த உடனே படிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு 2 டைம்ஸ் இல்லை 3 டைம்ஸ் படிங்க, எதுவும் தப்பு இல்லை. ஃபஸ்ட்டு ஒரு 3 டைம்ஸ் படிச்சுட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் லெசனை ஒரு கிளாரிஃபிகேஷனோட ரீட் பண்ணக்குள்ளே உங்களுக்கு நிறைய ஐடியாஸும் கிடைக்கும், ஒரு ஈடுபாடும் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு நம்ம படித்து மனப்பாடம் பண்ணோன்னா நமக்கு என்ன ஆகும், ரொம்ப கஷ்டமாக தெரியும், அப்புறம் போர் அடிக்க ஆரம்பிச்சிடும், புக்கை தூக்கி வச்சுட்டு போயிடுவோம். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒரு ஜாலியாக ஒரு ரீட் அவுட் பண்ணுங்கள். ஜாலியாக ரீட் அவுட் பண்ணுற அளவுக்கு tnpsc கஷ்டம்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஜாலியாக ஒரு ரீட் அவுட் பண்ணுங்கள், ஒரு 2 டைம்ஸ் பண்ணுங்கள். தேர்ட் டைம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும்போது உங்களுக்கே கை ஆட்டோமேட்டிக்காக போகும் நோட்ஸ் எடுக்கிறதுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு 2 டைம்ஸ் படிச்சிருங்க. 2 டைம்ஸ் படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நோட்ஸ் எடுங்க, ஓகேவா? இயல் 1ல் இன்பத்தமிழ். இன்பத்தமிழை ரைட் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன், ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம இந்த பேஜை படித்து முடிச்சிருவோம். பாடலை படித்து முடிச்சுட்டு அதுக்கான பொருளை பார்ப்போம். இன்பத்தமிழ் நுழையும் முன், எல்லா லெசனுக்கும் முன்னாடியும் நுழையும் முன் அப்படின்னு ஒரு பார்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நம்ம படிச்சுட்டு அப்புறம் நம்ம லெசனுக்குள்ளே போகலாம். நமது தாய்மொழியாகிய தமிழை tamil இலக்கியங்கள் போற்றுகின்றன. tamil வணக்கம் தற்கால இலக்கிய மரபாக ஆகிவிட்டது. பாரதிதாசன் தமிழை பலவாறாக போற்றுகிறார். கண்ணே மணி பாரதிதாசன் தமிழை பலவாறாக போற்றுகிறார். கண்ணே மணியே என்று குழந்தையை கொஞ்சுவதும் உண்டு. அதுபோல அவர் நம் செந்தமிழுக்கு பெயர்கள் பல சூட்டி மகிழ்வதை காண்போம். செயலை தொடங்குறதுக்கு முன்னாடியும் tamil வணக்கம், தமிழுக்கு ஒரு வணக்கம் செலுத்துறது அப்படிங்கிறது தற்கால இலக்கிய மரபாகவே ஆயிடுச்சு. இப்போ நம்ம எந்த ஒரு செயலை செய்யறதுனாலும் என்னையும் என்னை வாழ வைக்கும் தமிழுக்கு ஒரு வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்கல்ல, அதுபோல் tamil வணக்கம், tamil வணக்கம் தற்கால இலக்கிய மரபாக ஆகிவிட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. பாரதிதாசன் இருக்காருல்ல, அவர் வந்து தமிழை நிறைய மாதிரி எக்ஸாம்பிள்ஸ், குழந்தைய கொஞ்சுவோம்ல, கண்ணே மணியே அப்படின்னு கொஞ்சுறோம்ல, அதே மாதிரி தமிழுக்கு நிறைய பேர் சூட்டி மகிழ்ந்திருக்காரு. அது என்னென்ன பெயர் அப்படின்ட்டு இந்த பாடலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பாடலை பார்க்கலாம். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த tamil இன்ப tamil எங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்ப tamil எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனமென்று பேர், இன்ப tamil எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். tamil எங்கள் இளமைக்கு பால், இன்ப tamil நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல். tamil எங்கள் உயர்வுக்கு வான், இன்ப tamil எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். tamil எங்கள் அறிவுக்கு தோல், இன்ப tamil எங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள். யார் எழுதுனா அந்த பாடல் அப்படின்னு பார்த்தா பாரதிதாசன். ஓகேவா? பாடலை இங்கே பார்த்துட்டோம். பாடலை ஜஸ்ட் ஒரு ரீட் அவுட் பண்ணிட்டீங்கன்னா, பாடலை ஃபர்ஸ்ட் ஒரு ரீட் அவுட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட்டு இந்த பாடலோட பொருள் நம்ம படிக்கும்போது நமக்கு அது என்ன அர்த்தம் கொடுத்துருக்காங்கன்னு புரிஞ்சிருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு சொல்லும் பொருளும் பார்க்கலாம். சொல்லும் பொருளை என்ன கொடுத்துருக்காங்க? இந்த பாடலேருந்து இருக்கிற பொருளை எடுத்து இந்த பாடலில் இருக்கிற வரிகள்லேருந்து ஏதாவது ஒரு வார்த்தைகளை, ஒரு 5 வார்த்தைகளோ 6 வார்த்தைகளோ கொடுத்து அந்த வார்த்தை நமக்கு தெரியாமல் இருக்கும். இப்போ நிருமித்த அப்படின்னா என்ன இங்கே கொடுத்துருப்பாங்களே, நிருமித்த, நிருமித்தனா நமக்கு என்னன்னு தெரியாது. ஸோ அப்படி நமக்கு இங்கே கொடுத்துருக்க தமிழோட அந்த பெயர்களை எடுத்துங்க கொடுத்து அதோட நமக்கு தெரிஞ்ச tamil அர்த்தங்களை சொல்கிறது தான் சொல்லும் பொருளும். நிருமித்தனா உருவாக்கிய, சமூகம்னா மக்கள் குழு, விளைவுனா வளர்ச்சி, அசதினா சோர்வு. இது உங்களுக்கே தெரியும், tnpsc எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு பாடலின் பொருள் பார்க்கலாம். இந்த பாட்டில் தமிழுக்கு மொத்தம் 3 பெயர் கொடுத்துருக்காங்க. அதாவது தமிழுக்கு அமுதென்று பெயர், இன்பம் தரும் அந்த tamil எங்கள் உயிருக்கு இணையானது. அதாவது தமிழுக்கு அமுதென்று பெயர், சரிங்களா? இன்பம் தர அந்த tamil வந்து எப்படி எங்கள் உயிருக்கு ஈக்குவலானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழுக்கு நிலவுன்னு இன்னொரு பேரும் கொடுத்துருக்காரு. அதாவது இந்த பாடலில் மொத்தம் 3 பேர் கொடுத்துருக்காருன்னு நான் சொன்னேன். ஃபஸ்ட்டு பேர் என்னன்னா அமுது, ஓகேங்களா? செகண்ட் பேர் என்ன சொல்லிருக்காங்க? நிலவு. ஓகேவா? இன்ப tamil எங்கள் சமூக வளர்ச்சிக்கு அடிப்படையான நீர் போன்றது. ஒரு நம்ம வாழணும் அப்படின்னு தேவைப்படக்குள்ள நம்ம சாப்பாடு இல்லாமல் கூட வாழ்ந்துடலாம். ஆனால் காற்றும் நீரும் இல்லாமல் நம்மளாட்டி வாழவே முடியாது. அப்படி எங்கள் சமூகத்துக்கு ஒரு அடிப்படையான ஒரு வளர்ச்சி என்ன? நீர் தான். அது மாதிரி தான் இன்ப தமிழும் எங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? நெக்ஸ்ட், தமிழுக்கு மனம் என்று பெயர். அதாவது 3 பேர் இங்கே கொடுத்துட்டாங்க. தமிழுக்கு என்னென்ன பேர் கொடுத்துருக்காங்க? தமிழுக்கு அமுதுன்னு ஒரு பெயர் கொடுத்துருக்காங்க, தமிழுக்கு நிலவுன்னு ஒரு பேர் கொடுத்துருக்காங்க, தமிழுக்கு மனம்னு ஒரு பேர் கொடுத்துருக்காங்க. மொத்தம் தமிழுக்கு 3 பெயர் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அது எங்கள் வாழ்விற்காகவே உருவாக்கப்பட்ட ஊராகும். நம்ம வாழணும்னா ஃபர்ஸ்ட் நமக்கு ஒரு இருப்பிடம் தேவை. அப்படி அந்த இருப்பிடத்தை தான் என்ன சொல்லுவாங்க? ஊருன்னு சொல்லுவாங்க. அதாவது தமிழுக்கு மனம் என்று பெயர், அது எங்கள் வாழ்விற்காகவே உருவாக்கப்பட்ட ஊராகும். சரியா? அப்படின்னு சொல்லிட்டுருக்காங்க.
Tamil எங்கள் இளமைக்கு காரணமான பால் போன்றது.
அதாவது நம்ம சின்ன வயசுல பால் மாறாத குழந்தையா இருக்கக்குள்ள அழகாக இருப்போம்ல, அதை தான் இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. புகழ் மிகுந்த புலவர்களுக்கு கூர்மையான வேல் போன்ற கருவியாகும்.
பண்ணுற வேர்ட்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் எஃபெக்டிவாகவும் இருக்கும். அதை தான் இந்த இடத்துல சொல்கிறாங்க.
இதில் ஒன்றும் இல்லைங்க, நான் உங்களுக்கு ஒரு ஷார்ட்கட் சொல்லித்தரேன். இளமைக்கு காரணம் பால் போன்றது. பால் நல்ல புகழ் மிகுந்த புலவர்களுக்கு வேல், பால் வேல் அப்படி ரைமிங்காக இருக்கும், வச்சுக்கோங்க. இளமைக்கு பால், புலவர்களுக்கு வேல் அப்படின்னு ரைமிங்காக வச்சுக்கோங்க. Tamil எங்கள் உயர்விற்கு எல்லையாகிய வானம் போன்றது. இன்ப tamil எங்கள் சோர்வை நீக்கி ஒளிரச் செய்யும் தேன் போன்றது. தேன்னா அது இன்னொரு இன்ப tamil எங்கள் சோர்வை நீக்கி ஒளிரச் செய்யும் தேன் போன்றது. அப்போ நம்ம என்னதான் ஒரு டயர்டாக இருந்தாலும் நமக்கு
நம்ம அன்பானவர்கள் tamil மூலயமா கூறுகிற ஆறுதல்னால நம்ம எவ்வளவு டயர்டாக இருந்தாலும் எவ்வளோ சோர்வாக இருந்தாலும் நமக்கு ஒரு பிரிஸ்க்னஸ் கிடைக்கும். அதை தான் இந்த இடத்துல அவங்க சோர்வை நீக்கி ஒளிரச் செய்யும் தேன் போன்ற tamil அப்படின்னு சொல்கிறாங்க. tamil வார்த்தை கேட்கறதுனால நமக்கு ஆறுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதாவது இளமைக்கு காரணம் பால், புலவருக்கு கூர்மையான வேல். ரைமிங்காக வருதா? ஓகேவா? இளமைக்கு காரணம் பால், புலவர்களுக்கு கூர்மையான வேல். tamil எங்கள் உயர்விற்கு எல்லையாகிய, உயர்வுனா வானம்தான்.